Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திரு அனந்தகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் அனந்த்.
வணக்கம் கார்த்தி.
ஆளுநர் ரவி அவர்கள் 5 நாள் சுற்றுப்பயணமாக டெல்லி போயிருக்காரு. பிரதமர் மோடியும் சந்திச்சிருக்காரு. இந்த பயணத்தோட நோக்கம் என்ன?
ஆளுநர் RN Ravi அவர்களின் இந்த பயணத்தான நோக்கம் அப்படிங்கிறது வந்து இன்னும் தகவல் சரியாக வெளியே வராத ஒரு காரணமாக இருந்தாலும், பிரதமராக மூன்றாவது முறையாக வந்து மோடி பதவியேற்றிருக்கிறாரு. இதில் வந்து பல நாடுகள்ல இருந்து முதல்வர்கள், ஆளுநர்கள், மற்ற அமைச்சர்கள் அவங்களாம் வந்து வாழ்த்து தெரிவித்து சந்திச்சும் வந்து வாழ்த்து தெரிவித்து வந்துட்டு இருக்கிற ஒரு நிலையில வந்து அதில் ஒன்றா தான் இப்போ இதுவும் வந்து பார்க்கப்படுது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பிரதமரை போய் சந்திக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, இப்போ சமீப காலமாகவே வந்து தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பெரிய பேசுபொருளாக இருந்தது. அதன் ஒரு காரணமாக அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு சைடு இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டின் ஆளுநராக இருக்கக்கூடியவங்க ஆளுநரை போய் சந்திச்சு இந்த மாதிரி மனுலாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரி கிடையாது, நீங்கள் இதை வந்து ஒரு மேற்பார்வையிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லும் பொழுது வந்து இப்போ அவர்கிட்ட அவர் என்னதான் வந்து ஒரு மத்திய அரசோட பிரதிநிதி மாதிரி இங்கே இருந்தாலும், அவருக்கு வந்து நிறைய பவர் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான பவருங்கிறது வந்து இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சைடு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க ஆளுங்கட்சி திமுகவுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. கடந்த காலத்தில் வந்து ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து பாஜகவோட தலைவர் மாதிரி செயல்படுறாருன்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்களுக்கு ஆளானார். அப்புறம் இங்கே நடுவில் வந்து இப்போ மக்களவை தேர்தலாம் நடக்கும் பொழுது அவர் வந்து சைலண்டாக இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்கப்படுது. அப்போல்லாம் வந்து ஆளுநர் வந்து ஏன் சத்தமே போடலை, ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி பாஜகவிலே கூட நிறைய பேர் கேள்வி கேட்கறத வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. என்ன ஒரு காரணம் அப்படின்னா, இப்போ மக்களவை தேர்தலின் பொழுது இவர் ஏதாவது பேசிட்டாரு அப்படின்னா வந்து அது இன்னும் கொஞ்சம் பாஜகக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்தது. இன்னொன்று என்னன்னா, இவர் ஆளுநராக இருக்கிறாரு. மற்ற அதாவது 2 மாநிலங்களில் ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனை வந்து அந்த பதவியெல்லாம் விலகிட்டு வந்து இங்கே வேட்பாளராக அறிவிச்சாங்க. இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்குது. இப்போ பாஜகவை சார்ந்த நபராக தான் ஆளுநர் பார்க்கப்படுறாரு, தமிழக மக்களாலையும் சரி மற்ற அரசியல் கட்சி தலைவர்களாலும் சரி. அதனால தான் வந்து இப்போ திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா வந்து இவர்கிட்ட போய் நம்ம மனு கொடுத்தா நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பலம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பமாக வந்து எதிர்கட்சியினர்லாம் வந்து இதை எடுத்துக்கிறாங்க. அதை நோக்கி அவர்கிட்ட மனுவெல்லாம் கொண்டு போகிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையில இருந்து அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் எல்லாருமே போயிட்டு அவர்கிட்ட இது சம்மந்தமாக போய் பேசுங்க, நீங்கள் வந்து உடனடியாக வந்து இந்த வழக்குகள்லாம் இப்போ நடந்திருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் வழக்குலேருந்து கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய விசச்சாராயம் வழக்கு வரைக்குமே கூட நீங்கள் போய் பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அழுத்தம் கொடுக்கறத வந்து பார்க்க முடியுது. அதோட விளைவாக கூட இந்த சந்திப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது.
இன்னுமே அதற்கான விஷயங்கள் இன்னும் வரல. ஏன்னா வந்து இப்போ ஒரு நாள் பயணம் மட்டும் அப்படின்லாம் சொல்லல. இப்போ 15 நிமிஷம் அவங்க பேசியிருக்காங்கிறது தகவல் மட்டும்தான் இருக்கே தவிர்த்து அது முக்கியமாக என்னெல்லாம் அவங்க பேசியிருக்கிறாங்க அதனால முழு விவரங்கள் வந்து இன்னும் வெளிவராத நிலை தான் இருக்கு.
மோடியின் ஆட்சி வந்து இப்பொழுதைக்கு வந்து கூட்டணி ஆட்சி தான். அந்த அளவுக்கு பலம் பொருந்திய ஆட்சி கிடையாது போன வாட்டி இருந்த அளவுக்கு. இப்பொழுது போய் பார்த்துருக்கக்கூடிய இந்த சூழலில் மோடியால் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கோ இல்லை வந்து தமிழக அரசு மீது அவருக்கு வந்து இருக்கக்கூடிய ஏதாச்சும் பிரச்சனைகளை முன்னெடுத்து செயல்படுத்தணும் அப்படின்னாலுமே மோடியால் முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி இருக்கிற சூழலில் இப்போ ஆளுநருக்கு என்ன மாதிரியான அட்வைஸோ இல்லை என்ன மாதிரி செயல்படணும்னு சொல்லி பிரதமர் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இப்போ அவர் வந்து ஒரு மத்திய அரசோட பிரதிநிதி தான் தான் இங்கே இருக்கிறார். இப்போ வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை வந்து இம்ப்ளிஃபை பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஒரு விஷயம். இப்போ இங்கே கல்வி இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும்போது கூட தமிழ்நாட்டில் வந்து அவருக்கான ஒரு எந்த துறை கொடுத்தாலுமே தமிழக அரசுங்கிறது வந்து ஆளுநரை வந்து தொடர்ந்து வெறுத்துக்கிட்டே இருக்கு, அந்த ஒரு வெறுப்பை காமிச்சிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே என்னன்னா இப்போ நீ ஆளுநர் வந்து ஒரு சட்டப்பேரவையில் இல்லை சட்டசபையில் என்ன விஷயங்கள் பண்ணாலுமே இப்போ பேசும்பொழுது வெளிநடப்பு செய்கிறாரு. அந்த மாதிரி மக்களிடையுமே வந்து ஆளுநருக்கான ஒரு சரியான பின்பம் இல்லை அப்படிங்கிறதான் இருக்குது. ஆளுநர் வந்து எதுக்கு நாட்டுக்கு ஆளுநர் எதுக்கு அப்படிங்கிற அளவுக்கு வந்து மக்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்கிறத தான் பார்க்குறோம். அதனால தான் அவர் வந்து அமைதியாயிட்டாரா கடந்த காலங்களில். இப்போ சில சமீப காலங்களில் வந்து அவர் ஒரு விஷயம் கூட பேசுறது இல்லை. கடந்த காலங்களில் சனாதனத்தை பற்றி பேசுனதோ அதெல்லாம் வந்து திமுக அரசு சைடும் சரி, இப்போ ஒரு கட்சியில் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுது, வழக்கெல்லாம் தொடர்ந்தாங்க, இன்னும் ஆளுநர் இப்படிலாம் பேசுறாரு, ஒரு நாட்டோட ஆளுநர் இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவரை நோக்கி கேள்வி தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. எதிர்கட்சியினருமே கூட இவர் வந்து இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒரு மதம் சார்ந்து வந்து ஒரு ஆளுநர் பேசலாமா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு இருந்ததை வந்து பார்த்தோம். இந்த நிலையிலுமே கூட அவர் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை நிறைய விமர்சனங்கள் வச்சாரு, தமிழ்நாடு அரசை வந்து நிறைய விமர்சனங்கள் வச்சாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எடுத்துட்டு வந்தாரு. இப்போ ரம்மிக்கு வந்து அவர் கையெழுத்து போட்டது அந்த மாதிரி எல்லாமே நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவர் மேலே தொடர்ந்து சர்ச்சையாகவே கடந்த காலங்களில் இருந்ததை பார்க்கும்பொழுது இப்போ இந்த சந்திப்புனால தான் வந்து அவர் மீண்டும் ஒரு பேசுபொருளாகவே ஆயிருக்கிறார். இதனால வந்து மத்திய அரசுல இருந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்லாம் சொல்றதுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. எப்படி இருந்தாலுமே இங்கே மத்திய அரசு என்ன சொல்லியிருந்தாலும் மாநில அரசு தெரியாம அவரால் ஒன்றும் பண்ணிட முடியாது. மாநில அரசு வந்து இப்போ எப்படி மாநில அரசு வந்து மத்திய அரசு கிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டு வாங்குதோ அதே மாதிரி மத்திய அரசு வந்து சில விஷயங்களை சொல்லணும் அப்படி இருந்தாலுமே கூட மாநில அரசு வந்து அதுக்கு வந்து ஒத்துழைக்கணும், சம்மதிக்கணுங்கிற மாதிரியான விஷயம் தான் இருக்கு.
அண்ணா ஒரு கோட் சொல்லியிருப்பார், ஆட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு ஆளுநர் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பார். ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு பார்வையிலிருந்து கேட்டால் 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. இன்னைக்கு கூட்டணி ஆட்சியினால ஆளுநரும் அமைதியாயிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு முன்னாடி எழுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் செயல்பட்ட செயல்பாடுகள் எல்லாமே வந்து பெரும் சர்ச்சையை ஏற்பட்டுருது. ஏன்னா அவர் ஆளுநராக செயல்படுறாரா இல்லை அரசியல்வாதியாக செயல்படுறாரா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் எழுந்துட்டு இருக்கிற இந்த சூழலில் இன்னைக்கு அமைதியாக இருக்கிறாரு, திரும்பியும் போய் இப்போ மோடியை சந்திச்சிருக்காரு அப்படின்றப்ப தமிழக அரசியலில் திரும்பியும் அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாக செயல்படுவாரா இல்லை ஆளுநராக செயல்படுவாரான்ற ஒரு கேள்வி எழும்பியிருக்கிற இந்த சூழலில் திரும்பியும் மோடியை போய் சந்திச்சிருக்காரு. அவர் திரும்பியும் வந்தார் அப்படின்னா அவர் ஆளுநராக இருப்பாரா இல்லை அரசியல்வாதியாக இருப்பாரான்றது உங்களுடைய பார்வை?
இல்லை, அவர் ஆளுநராக அரசியல்வாதியாங்கிறதெல்லாம் வந்து அடுத்த கட்டம். ஆனால் இங்கே அவர் வந்து பதவி விலகிக்கிறதுங்கிறது வந்து ஆளுநராக தான் இருக்கிறாரு. நீங்கள் ஆளுநராக இருக்க ஒருத்தவர் வந்து ஏன் அரசியல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே வந்து கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க அரசியல் பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட பார்வையே. ஏன் அரசியல் அவர் பண்ண மாட்டேங்கிறாருன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் ஆல்ரெடி ஆளுநராக செய்யக்கூடிய செயல்களே வந்து அரசியல்வாதி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்து அவர் நோக்கி வைத்ததுனால தான் இப்போ அவர் அமைதியாக இருக்கிறாரு அப்படிங்கிறது. அமைதியாக இருக்கிற ஒருத்தர் நீ போய் ஏன் அமைதியாக இருக்கிற நம்ம போய் சீண்டக்கூடாது. அது ஒரு விஷயம் இருக்குது. அவர் வந்து அவரோட வேலையை வந்து செய்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஆளுநராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு வந்து மாநில அரசு ஒத்துழைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் அவர் சைட்லேருந்து ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வந்து வரது வந்து நம்ம பார்க்க தான் முடியுது. இப்போ ஆளுநரை அடக்குதா தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஆளுநருக்கும் முதல்வருக்குமே கூட நிறைய பிரச்சனைகள் போக முடிஞ்சது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஆளுநரோட உயிருக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது தமிழ்நாட்டில், இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்து போயிட்டு இருக்கும் பொழுது இப்போதான் அவர் வந்து அமைதியாக அவரோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ செய்யும் பொழுது நம்ம போய் அவரை சீண்டக்கூடாதுங்கிறது தான் என்னோட விஷயமா இருக்கு.
பிரதமர் மோடியை வந்து ஆளுநர் போய் சந்திச்சிருக்காரு. நீங்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடியா இருக்கட்டும் இல்லை தேர்தல் டைம்லையா இருக்கட்டும், பிரதமர் மோடி வந்து முத முதல்ல வந்தது வந்து தமிழ்நாட்டை சார்ந்தது அதிக பயணங்கள் வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அவர் பதவியேற்ற பிறகு இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு அவர் இன்னும் வரல. மற்ற இடத்துக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் வரல. இதை குறித்து ஆளுநர் பேசியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, இப்போ பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து பதவி ஏற்ற பிறகு இங்கே வர்றதாலாம் இருந்தார், ரயில் அதெல்லாம் தொடங்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இருந்தது. சரி, நீங்கள் இதை விட்டுருங்க. இப்போ ஆளுநர் வந்து இப்போ பிரதமர் அவர்கள் வந்து தேர்தலின் பிரச்சாரங்களுக்காக தமிழ்நாட்டுக்கு 7 முறை வந்திருக்கிறாரு அப்படின்லாம் ஒரு விஷயம் இருந்தது. ஆனால் ஆளுநர் இவரெல்லாம் சந்திச்சாங்கன்ற மாதிரி நமக்கு ஒரு செய்தி அது கிடைச்சதா?
இல்லை, அந்த நேரம் வந்து அவர்கள் வந்து எலெக்ஷன் டைமு, அந்த நேரத்தில் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இன்னொன்று, சந்திச்சிருந்தாலும் அது ஒரு வேறு ஒரு பேசு பொருளாக இருக்கும். அது பிஜேபிக்கே பின்விளைவை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். இது ஒரு அரசியல் நிகழ்வாக கூட இருக்கலாம் இல்லைங்களா?
இல்லை, கரெக்டு, அதுதான் தான் சொல்கிறேன். இப்போ அப்படி ஒரு செய்தி என்பது கேள்விப்படவும் கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து போகிற அரசியல் அப்படின்னும் பொழுது ஆளுநர் வந்து அதை தடையே இடலை அப்படிங்கிறது தான் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ மோடி அத்தனை முறை வந்திருந்தாலும் இவங்க 2 பேரும் சந்திச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்குது. சந்தித்ததா செய்தி பெருசாக வெளியே வரல, சந்திச்சிருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இப்போ இருக்குது. அதனால இப்போ ஆளுநர் அவரோட ரோலை வந்து கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சைடு நம்ம வச்சாலுமே கூட இப்போ இந்த சந்திப்பு அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடியவர் வந்து என்ன அவங்க பேசியிருப்பாங்களோ, இல்லை உண்மையாகவே இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்லாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து சிபிஐக்கு மாற்றப்படுமோ, இந்த வழக்குகள்லாம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்காக இருக்கட்டும், இல்லை கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய இந்த விசச்சாராய மரணங்கள்லாம் வந்து சிபிஐக்கு மாற்றப்படுமோ, அவங்க வந்து விசாரிப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்கே தவிர்த்து இது என்ன முழு விவரங்கள்னு அங்கே பேசக்கூடிய செய்திகள் வெளியே வந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எந்த விஷயங்களுமே வந்து பேச முடியும்.
ஆளுநர் மேலும் வந்து சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரை பார்த்தும் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு வந்து எல்லா பாதுகாப்பும் இருக்குது, எல்லா இதையும் செஞ்சு கொடுக்கணுன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த சூழல் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இப்போ ஒரு நாட்டின் ஆளுநராக இருக்கக்கூடியவர் வந்து இப்போ மத்திய அரசுக்கு போயிட்டு இங்கே மாநில அரசு வைக்கக்கூடிய கோரிக்கையை கொண்டு செல்லக்கூடியவராக தான் இருப்பாரே தவிர்த்து அதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு இன்னும் தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ மாநில அரசு வந்து சில விஷயங்கள் வேண்டாம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களால உடனே கொடுத்துட முடியுமா வேணும்னு சொன்னால், இல்லை வேண்டான்னு சொன்னால் உடனே எடுத்துட முடியுமாங்கிறது தான் கேள்வி. அப்போது அவரை தாண்டி இருக்கக்கூடிய பவர்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ மத்தியில் இருக்கக்கூடியவங்க தான். இப்போ இவர் வந்து ஒரு மாநிலத்துடைய ஆளுநர், அப்போ அந்த மாநிலத்துடைய நலன் சார்ந்து மட்டும்தான் அவர் வந்து வேலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, அதில் வந்து எந்த ஒரு அரசியல் தலையீடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம இந்தியாவில் ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் மேலேயும் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக வைக்கப்படுது. இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஆளுநராக இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இருக்குது. பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் வந்து ஒரு மாதிரி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது ஆளக்கூடிய மாநில அரசுக்கு எதிராக நடந்திருக்கிறாங்க அந்த ஆளுநர்கள்லாம், அந்த மாநில அரசுக்கு அழுத்தம் தராங்க, இல்லை மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க பண்ணுறாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏதோ வந்து இப்போ மாநில அரசுக்கே அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய ஆளுநர் வந்து எதிராக நடந்துக்கிறாரு, அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட்லாம் வைக்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பேச்சு இருந்தது, இப்போ அந்த பேச்சு வந்து சுத்தமாக அடங்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இப்போ அடங்கி இருக்கிற ஒரு விஷயத்த அப்போ அப்படி இருந்தாரே, இப்போ ஏன் இப்படி இல்லை, திருப்பியும் அப்படியே அவர் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம திருப்பியும் அவர் ஏதோ வம்புக்கு இழுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து தான் பார்க்கப்படுது.
ஆளுநர் அவர்கள் வந்து மோடியை சந்திச்சிருக்கிறாரு, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு அப்படின்றப்ப தமிழ்நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இப்போ காவேரிக்கு தண்ணீர் திறந்து விடுறது வந்து பிரச்சனையாக இருக்குது. ஒரு டிஎம்சி கேட்ட இடத்துல 8000 கனஅடி நீர் தான் அவங்க திறந்து விடுறதா சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு நீங்கள் வருமானம் பகிர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுகிட்டேருந்து தமிழக அரசுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. அவர் அரசியல் செய்யவில்லை என்றாலும் கூட இந்த மாதிரி செய்திகளை வந்து அட்லீஸ்ட் தமிழக அரசுக்காக போய் கேட்கறதுல ஒரு இது இருக்கலாம் இல்லைங்களா? அதெல்லாம் விட்டுட்டு போய் அவர் சிறுபான்மையினர் அமைச்சரை போய் பார்க்கறது வந்து, ஏன்னா தமிழகத்தில் அப்படி ஒரு பிரச்சனைகள் அதிகமாக எழுப்பப்படலை, இது வரைக்கும் எழுந்ததும் கிடையாது. அதாவது அவங்க முஸ்லீமுக்கு பாதுகாப்பு கிடையாது, இல்லை சிறுபான்மையினர்களுக்கு அது எந்த சமூகமாக இருந்தாலும் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுல எழுந்ததில்லை. ஆனால் அவர் மோடியை சந்தித்து அடுத்த கையோட போயிட்டு அவரை சந்திக்கிறார் இல்லைங்களா, அது ஒரு பெரிய கேள்விக்குறியா இல்லையா நமக்கு?
அப்படி இல்லை. இப்போ அவர் வந்து உங்களை மட்டும்தான் சந்திக்க போறேன் அப்படின்னு கிடையாது. இப்போ அடுத்தடுத்து அவர் வந்து நிறைய அமைச்சர்களை வந்து சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம செய்தியா இருக்கு. முதல்ல அவர் இப்படி சந்திச்சிட்டாரு, அதனால நம்ம இப்படி பார்க்கணும் அப்படிங்கலாம் ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து இப்போ முதல்ல வந்து பிரதமரை சந்திச்சிருக்கிறாரு. அப்போ மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு அவரை போய் அவர் சந்திச்சிருக்கிறாரு. அப்போ அவர் ஒரு வாழ்த்துல இருந்து கூட ஆரம்பிச்சிருக்கலாம். அவர் முன்னாடி என்ன பேசியிருக்கிறாரு, இல்லை அவர் இங்கே தமிழ்நாட்டில இருந்து என்ன செய்திகள் அங்கே கொண்டு போய் சொல்லியிருக்கிறாரு, அங்கே என்ன ஆலோசனை வந்து அவர் அங்கே முதல் பிரதமர்கிட்ட இருந்து இங்கே வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய இந்த அமைச்சர்கள்லாம் முக்கியம் அப்படிங்கிறதா நம்ம எடுத்துக்கூடாது.
உங்களுடைய விரிவான பார்வைக்கு நன்றி.
நன்றி.